சமத்துவ சிந்தனையோடும் பாகுபாடு இல்லாத ஒரு அன்போடும் வாழ வர வேண்டி வருகை தந்துள்ள அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாளின் பிறந்த தின வாழ்த்துக்களை நாளையாக இருந்தாலும் இன்றே நாம் ஒருவர் ஒருவருக்கு தெரிவித்துக் கொள்வோம். அந்த தாயிடத்தில் நாம் நிச்சயமாக ஜெபிக்க வந்திருக்கிறோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு அர்ப்பண செயல்பாடுகளையும் இறைவன் இந்த தாய் மூலமாக நமக்கு ஆசீர் வழங்குவார். இன்று நாம் நமது அன்னையினுடைய பாதுகாவலி, அன்னையும் பாதுகாவலியுமான தூய அன்னை விழாவை கொண்டாடுகின்றோம். ஆக்சுவலி இது எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே இன்றைக்கு சனிக்கிழமையாக இருந்தாலும் 23ஆம் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இந்த லிட்டர்ஜியை நாம் எடுத்திருக்கிறோம். ஆக இந்த தாய் மிகவும் மகிமை பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு பல பெயர்கள் உண்டு. இறைவனின் தாய், திருச்சபையின் தாய், சீடர்களின் தாய் என்று இப்படி சிறப்பு மிக்க பெயர்களை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்கிறாங்க. நம்முடைய இந்தியாவை பொறுத்த அளவில் எங்க போனாலும் மாதாவுக்கு பலவிதமான பெயர்களெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதை கேட்கணும்னு சொன்னா ஆச்சரியமாவே இருக்கும். அது எப்படி இவ்வளவு மாதாவா? ஒரு பொடியன் கேட்டான், என்னடா இது இவ்வளவு மாதாவா இருக்காங்க, நம்ம இயேசு இத்தனை தாயா அப்படின்லாம் கேட்டான். ஏன்னா அவனுக்கு ஒவ்வொரு பேரையும் கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கும். ஆகவே புனித அகுஸ்தீனார் கூறுகிறார், மரியா மண்ணில் தோன்றிய ஒரு விண்மீனாகவும் அவருடைய வருகையால் தான் முதல் பெற்றோர், அதாவது ஆதி பெற்றோர் பெற்றுக்கொண்ட அந்த அவர்கள் பெற்றுக்கொண்ட அல்லது அவர்கள் மீது படிந்த ஒரு பாவ கரையானது முழுவதுமாக என்னாகிறது என்றால் கழுவப்பட்டு அதன் பின்பு அவர் மேன்மை அடைகிற நிலையை நாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, மரியாள் மீட்பரை இந்த உலகிற்கு கொண்டு வந்த நற்கருணையின் பேழை போன்ற ஒரு பெண். நமது பாவங்களுக்கு ஆக கழுவப்பட்டு அல்லது நம்முடைய பாவங்களை கழுவி தூயவர்களாய் இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஒரு புது வாழ்வை நீங்களும் நானும் அடைவதற்காக இந்த செயலை அவர்கள் செய்தார்கள். சுவக்கீன் அன்னம்மாள் இவர்கள் இருவரும் சுவக்கீன் அன்னம்மாள் இருவரும் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா எல்லாம் தெரியும். ஏன்னா லூர்து மாதான்னு சொல்லிட்டா இங்க நிறைய தாயை பற்றி மதிப்போடு அவங்க உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்க்கையில் ஒரு விரக்தியான ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு நேர்ந்த நிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுவக்கீன் காடு சென்றார் என்று நாம் அறிகிறோம். வனப்பிரஸ்தா என்று நம்முடைய இந்திய முறையில் நாம் சொல்லுவது உண்டு. வனம் என்றால் காடு, பிரஸ்தா என்றால் பிரவேசித்தல். ஆக வனத்திற்கு சென்று விடுதல் அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்துல இனிமேல் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை, விரக்தி அடைந்த ஒரு மனிதன் என்ன செய்து விடுவான் என்றால் அப்படியே அவன் காட்டுக்கு போய்கிட்டே இருப்பான். எங்கே எதற்காக இந்த காடு செல்கிறான் என்றால் தன்னை மாய்த்து கொள்வதற்கு இன்னொரு வகையில் அதை அவன் செயல்படுத்துகிறான். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த வனத்தை நோக்கி செல்லும் பொழுது அவனிடத்தில் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தின் பிரகாரம் வனம் செல்வது என்றால் மூத்த மகன் தன்னுடைய பொறுப்புகளை எல்லாம் பிள்ளைகளிடத்தில் விட்டுவிட்டு குடும்பத்தை நீ இனிமேல் பார்த்துக்கொள் என்று ஒரு சரியான ஒரு நேரத்தில் முழுவதுமாக பொறுப்புகளை எல்லாம் கொடுத்துவிட்டு எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் சாவிகளை பொறுப்புகளை எல்லாம் கொடுத்துவிட்டு அவர் இந்த வனத்தை நோக்கி அந்த காட்டை நோக்கி சென்று விட வேண்டும். எதற்காக? தான் தன்னையே மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக. இந்த மாய்த்து கொள்ளுதல் எதற்காக என்றால் இதற்கு மேல் நாம் வாழக்கூடாது. ஆகவே இந்த மனிதர் செல்லும் பொழுது எவ்வளவு சாப்பாடு, எவ்வளவு பணம், எவ்வளவு ஒன்றும் கொண்டு போக மாட்டார். அப்படியே போவது, அவ்வளவுதான். போன பின்பு அங்கே பார்த்து அங்கே கிடைக்கக்கூடிய கனிகளையோ காய்களையோ வைத்து உண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கொண்டு சென்று கொண்டே இருக்கும் பொழுது அங்கே சில விலங்குகள் வந்து அவனை அட்டாக் பண்ணி உடனடியாக அவனை சாப்பிட்டு அவன் அந்த இடத்திலே செத்து போய்கிறான். இதுதான் ஒரு வாழ்க்கை முறையாக இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் அது நம்மிடத்தில் இல்லை. இந்த பழக்க வழக்கம் இன்றைய காலத்தில் இல்லை. அன்புக்குரியவர்களே, எப்படியாவது இந்த உலக வாழ்க்கையிலே நல்ல ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்தோடு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பெற்றோர்கள் அவர்களை நன்றாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் வாழ்வதையும் நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, எனக்கு இங்கே வந்ததிலிருந்து நான் சொன்னேன் இல்லையா, உங்களை பார்த்த உடனே இந்த இடத்தை பார்த்ததும் லூர்து மாதாவுடைய அந்த மகிமை பொருந்திய அந்த கெபியை விட இது வித்தியாசமாக அழகாக இருப்பதை நான் உணர்கிறேன்.
அது எப்படி என்று அதில் கொஞ்ச நேரம் நின்று கவனிச்சேன். எத்தனை பேர் நீங்கள் லூர்ட்ஸுக்கெல்லாம் போயிருக்கீங்களோ? கை கொஞ்சம் இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? இருக்கீங்களா? சரி, ஓகே. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு 4 நாட்கள் எனக்கு ஒரு படிப்புக்காக சென்றிருக்கும் பொழுது 4 நாட்கள் மட்டும் நான் என்ன செஞ்சேன், என் வாழ்க்கையில் எப்படியாவது மாதாவை பார்க்கணும். ஏன்னா எனக்கு சொந்த ஊர் ஓவரி. அப்போது அந்த ஓவரியில் லூர்து அன்னை கெபி, அந்த கெபியில் நான் இப்படி ஏறி போய் தண்ணி ஊற்றுவேன் ஓவரியில். சின்ன பையனாக இருக்கும் பொழுது, அங்கே படிக்கும் பொழுது, 4th standard 5th standard படிக்கும் பொழுது அதுக்குள்ள போயிட்டு அங்கே இருக்கிற சின்ன சின்ன செடிகளெல்லாம் வைத்து அதை அழகுபடுத்துவது நம்முடைய வேலை, எங்களுடைய வேலை. ஆகவே ஒவ்வொரு டீமாக நாங்கள் அதை செய்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு மகிழ்ச்சியான ஒன்றை நான் பார்த்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சரி, ஆகவே இந்த மாதாவை நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இது உண்மையாகவே இதுதான் இங்கே புதுமை நடந்த இடம் என்பதை அறிந்ததும் கூட கொஞ்சம் அப்படியே நீங்க உட்கார்ந்திருக்க இடத்துல எல்லாம் நாம உட்காரவே முடியாது. அங்க கொஞ்சம் ரொம்ப அந்த ஜீப் நிற்கிதே அந்த இடத்துக்கு தள்ளித்தான் சில பெஞ்சஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதுல தான் நாம் அமைதியா உட்கார்ந்துருக்கணும், ஜெபிக்கணும். பின் டிராப் சைலண்ட் அங்க உண்டு. ஒரு சாதாரண ஒரு பின்னை கூட நாம கீழே போட்டா அதனுடைய சத்தம் தான் ஒருவேளை கேட்குமே தவிர நாம் பேசக்கூடிய சத்தம் கேட்காது. பின் டிராப் சைலண்ட், அந்த அளவிற்கு அந்த பின் கீழே விழுந்து அந்த சத்தம் தான் கேட்கணும். அந்த அளவுல அமைதியாக இருக்கும். அப்படியே அது பக்கத்துல அந்த நீர் ஓடை ஓடிக்கொண்டிருக்கும். அதை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி, குளிர்ந்த ஒரு சீதோஷணம், மிகவும் சிறப்பான ஒரு இடத்திலே அந்த தாய் அமர்ந்திருக்கிறார்கள். அதிலே என்ன உங்களிடத்துல சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு நேரம் ஒரே ஒரு பர்டிகுலர் நேரத்துல மட்டும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, மக்கள் எல்லோரும் உள்ளுக்கு வாங்கன்னு சொல்லி விடுவாங்க. மற்றபடி யாருமே உள்ளுக்கு வர முடியாது. வரும் பொழுது அப்படியே வந்து இந்த பாறைகளை அவர்கள் தொட்டு தொட்டு போவாங்க. இந்த கல், அந்த பெரிய கல், பாறாங்கு கல், பாறை கல்லுன்னு சொல்லலாம். அந்த கல்லை அதுக்கு தொட்டு தொட்டு பல ஆயிரக்கணக்கான பிளைன் அங்க வந்துட்டு போய்கிட்டே இருக்கு. அப்போ அவ்வளவு மக்கள் வரும் பொழுது இங்கே வந்து அவர்கள் ஜெபித்து கண்ணீர் விட்டு அழுது அந்த பாறையை தொட்டு தொட்டு அந்த இடம் பள்ளமாக இருப்பதை ஆச்சரியமா இருக்கும். இந்த கல் இப்படி தேஞ்சு போச்சா? அந்த அளவிற்கு மக்கள் ஒரு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பல நாடுகளிலிருந்து வந்து அவர்கள் இந்த புதுமையை காண்பதற்காகவும் ஆச்சரியப்படக்கூடிய செயல்கள் நடைபெறுவதையும் அங்கே காண்பதற்காகவும் அவர்கள் உண்மையிலேயே எடுத்துக்கொள்கின்ற முயற்சி உண்மையிலேயே சிறப்பானது.
ஆக இந்த காட்சியை உள்ளுக்கு பார்க்கும் பொழுது சுற்றி வர முழுவதுமாக அப்படியே உள்ளுக்கு போய் வரலாம். இந்த ஆல்டர் உள்ளுக்கு இருக்கும், வெளியே இருக்காது. இப்போ வெளியவும் ஒரு ஆல்டர் வச்சிருக்காங்க. பிரான்ஸ் தேசத்துல இருக்கக்கூடிய லூட்ஸ் என்ற இடத்துல அருமையான ஒரு நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. புதுமைகள் நடந்து கொண்டிருப்பதையும், அதிலே நம்முடைய கோயில் வளாகம் இந்த இடமெல்லாம் ஸ்கூல் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மைதானம் போன்ற ஒரு இடத்தை அவர்கள் அமைத்து அங்கே பல டாக்டர்ஸ் மற்றும் அவங்களுடைய ரிப்போர்ட் எல்லாமே, அவங்களுடைய பெயர் எல்லாமே அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? வந்தவர்கள் என்ன நோயோடு வந்தார்கள், வந்த பின் அவர்கள் திருப்பி செல்லும் பொழுது அந்த நோய் இல்லாமல் போவதற்குள்ள எவிடன்ஸ் அங்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே அதை பார்த்ததும் உண்மையிலேயே இவ்வளவு புதுமைகள் நடக்கிறதா என்று. இப்படி பலதரப்பட்ட மக்கள் அவர்கள் என்ன மதம் என்று கூட இல்லாமல் வந்து கொண்டே சாறை சாறையாக வந்து கொண்டு அந்த பெரிய பிரம்மாண்டமான இடத்திற்குள்ளே அமர்ந்து ஜெபித்து அந்த மாதாவின் பாதத்தில் பிரம்மாண்டமான ஒரு கோவில், அதன் அடியிலே இந்த தாயினுடைய புதுமை நடந்த இடம், அந்த பாறையின் மீதுதான் அந்த கோயிலே கட்டப்பட்டிருக்கிறது. ஆக ஒவ்வொரு காரியங்களும் நாம் அந்த திவ்யனுக்கு மூன்று என்ன சொல்றது, மூன்று தட்டுக்களாக ஆலயங்கள் இருக்கின்றன. ஒரு இடத்துல மேல போனா எல்லா மொழிகளிலும் பாவ சங்கீர்த்தனம் கேட்கப்படும். தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும், மலையாளமாக இருந்தாலும் சரி, என்ன பிரெஞ்சு, அந்தந்த மொழிகளில் எந்தெந்த நாட்டில் ஜெர்மன் லாங்குவேஜ் எல்லாம் முழுவதுமாக அங்கே எல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கும். எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த இடத்துக்குள்ள ஒரு குருவானவர் இருப்பார், உள்ளுக்கு ரெடியா இருப்பாங்க. எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. ஒரு நாள் நான் தமிழ் கேட்கக்கூடிய இடத்துக்கு உள்ள நான் போய் உட்கார்ந்ததும் எனக்கு சற்று அதிர்ச்சியாக இருந்தது. அதே நேரத்தில் ஒரு மன நிறைவையும் கண்டேன். இது ஒரு வகையில் இருக்க, இரண்டாவது தட்டிலே திவ்ய நற்கருணையை எக்ஸ்போஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க, திவ்ய நற்கருணையை வச்சிருக்கிறாங்க. மக்கள் எல்லோரும் உண்மையிலேயே கத்தோலிக்க திருச்சபையில் உள்ளவர்கள் எல்லோரும் உள்ளே சென்று அமைதியாக ஆராதித்து வருகிறார்கள். விடிய விடிய எல்லாமே திறந்த வண்ணமாக இருக்கிறது. ஆக இன்னும் பெரிய ஒரு புதுமை என்னன்னு சொன்னா, எப்படியாவது மாதாவை நான் போய் தொற்றணும் ஒரு நாள் சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசையோட விடிய காலம் 4 மணிக்கு என்னுடைய ரூம்ல இருந்து அழகான ஒரு ரூம் ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஆகவே நாங்கள் ஒரு 125 பேர் போயிருந்தோம். நான் ஒருத்தன் தான் இந்தியன், மற்ற எல்லாரும் இத்தாலியன். ஆகவே எல்லாரும் போகாமல் நான் மட்டும் யாருக்கும் தெரியாமல் போய் மாதாவை பார்த்துட்டு வந்துடணும், தொட்டுட்டு வந்துடணுங்கிற ஒரு ஆசையோடு போய் அங்கே போகிறேன். பெரிய லைன் 4 மணிக்கு அங்கே நிற்கிது. இந்த குளிருக்குள்ள எல்லாரும் பெரிய லைன். எவ்வளோ பெரிய மெழுகுதிரின்னு சொன்னால் என்னை விட உயரமான மெழுகுதிரியெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டு ஜெபம் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கான், மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அங்கே திரும்பி பார்த்தா பெரிய, எனக்கு இடம் தெரியல, இருட்டாக இருக்குது சொல்லுது. அந்த இடம் அவ்வளவு தூரத்தில் இருக்குது, மக்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்காங்க. இனிமே இன்றைக்கும் நான் மாதாவை போய் தொட்டு பார்க்க முடியாது, அவங்களை தொட முடியாது. சரி, ஆகவே நான் என்ன செய்யணும்? இந்த இடத்துக்குள்ள வரணும்னா இவ்வளவு பெரிய ப்ராசஸ் இருக்கு. ஃபோர்த் டே, நாலாவது நாள், நான் இப்போ இந்தியாவுக்கு நான் இன்றைக்கு போகணும். தாயே நான் போயிட்டு வரேன். ஒவ்வொரு நாளும் இதான் நிலைமை. அங்கே போய் நின்னேன்னா ஒரு 8 மணிக்கு தான் நான் வந்து சேருவேன். உங்களை பார்க்கறதுக்கு, இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வருவதற்கு நீங்கள் எனக்கு கொடுக்கல, வாய்ப்பு கொடுக்கல என்று சொல்லி அப்படியே சோர்ந்து போய் அந்த இடத்துலயே அதில் ஒரு பெஞ்சு போட்டிருந்தாங்க, நொண்டி நொடங்கள்லாம் உட்கார்ற இடம், அதில் போய் உட்காந்துட்டேன். அப்படி உட்காந்துட்டு அப்படியே ஜெபிச்சுட்டே இருந்தேன். நான் என்னடா செய்ய தாயே, எனக்கு இந்த பாக்கியத்தை நீங்க கொடுக்கலையே சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு என்னை அறியாமலே கண்களில் கண்ணீர் வந்துருச்சு, அழுதுட்டேன். அப்போ அந்த இடத்துல இதுல ஒரு வாட்ச்மேன் யாரையும் விட மாட்டார். அவர் வந்துட்டு பேச மாட்டாங்க. என்னைய நான் ஊமை மாதிரி என்ன நினைச்சானு என்னமோ தெரியாது, வான்னு சொன்னான். நான் உடனே போனேன். என்னையா திருப்பி லேசா பார்த்தேன். நம்ம கூப்பிடும் பொழுது பார்ப்போம் இல்லையா, நம்ம வேற யாரையும் பார்க்கும் பொழுது என்னைத்தான் கூப்பிடுகிறாருன்னு தெரிஞ்சு கரெக்டா நான் உள்ளுக்கு போறேன். உள்ளுக்கு போங்கன்னு சொல்லியாச்சு. எனக்கு ஒன்றும் நம்ப முடியல, இது எப்படி 4 நாளா இதுக்காக போராடி இத்தனை மணிக்கு எந்திரிச்சு வந்தேன், ஆனா இந்த நேரத்துல இந்த நேரம் இவர் வந்துட்டு உள்ளுக்கு போன்னு சொல்லி சொல்றாரே, அது எப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த தாய்க்கு தெரியுது கடைசி நாள், இவரை சோதித்தே நான் செக் பண்ணி தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் என்னிடத்துல அல்லது நான் அவரிடத்தில் சென்ற ஒரு பாக்கியமான நிலையையும் ஒவ்வொன்றையும் எண்ணி பார்த்து மகிழ்ச்சிகரமாக இந்த இடத்துல இப்ப நான் திருப்பலி நிறைவேற்றும் பொழுது நான் இந்த இடத்துல வருவேன்னு சொல்லி நான் பார்க்கவே இல்லை, இந்த இன்றைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நான் கோயிலுக்குள்ளதான் நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும்னு நினைச்சேன். இந்த மாதிரி ஒரு அழகிய ஒரு இடத்தை நீங்க அலங்காரப்படுத்தி உண்மையிலேயே மாதாவுக்கு மகிமை சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். அருமையான ஒரு இடத்திலே அமைந்திருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இப்பேற்பட்ட ஒரு தாயை நாம் என்ன சொல்லுகிறோம் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் கிரேஸ்ஃபுல் பர்சன் என்று.
தமிழ்ல என்ன சொல்லுவோம்? அருள் நிறைந்தவளே என்ற வார்த்தையை நாம் சொல்லுகிறோம். அருள் நிறைந்தவர்களே வாழ்க அன்னையை நாம் சொல்லுவது. எப்படி அவங்க அருள் நிறைந்தவர்களாக மாற முடியும் இந்த உலகத்துல? எப்படி? ஏன் அவர்கள் அருள் நிறைந்தவர்கள் என்று நாம் சொல்ல முடியும்? ஏனென்றால் பாட்டு கிளாஸ் சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் சும்மா சொல்லி பாருங்க. தன்னால பேசுவீங்களோ அப்பப்போ? யாராவது சத்தம் போட்டு கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன் அந்த அன்னையை நாம் அருள் நிறைந்தவள் என்று சொல்றோம், பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் என்று சொல்றோம்? ஏன் இதெல்லாம் எதற்காக அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இயேசுவை தாங்கிய ஒரு பேழை என்று நாம் சொன்னோம். இன்றைக்கு கூட முதல்ல தொடக்கத்தில் அந்த பேழை என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். ஆக எப்படி திவ்ய நற்கருணையை நாம் ஒரு பேழையாக பார்த்து அந்த பேழைக்குள் திவ்ய நற்கருணையை வைத்திருக்கிறோமோ, அதே போல அன்னை மரியாள் கிறிஸ்துவுக்கு ஒரு பேழையாக இருந்தார்கள். ஆக அவர்கள் கிரேஸ்ஃபுல் பர்சன், இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தாயை நாம் நம்பிக்கையோடும் ஆச்சரியத்தோடும் அதே நேரத்தில் விசுவாசத்தோடும் அவர்களுடைய கோ ரிடீமர் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியமான அந்தஸ்தை அவர்கள் பெற்று உண்மையிலேயே வாழ்க்கையில் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை வழிநடத்தி வாழ்க்கையில் தோல்வி உறாத நிலையில் வாழ்க்கையில் வெற்றி ஒன்றையே நிலைநாட்டக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அந்த அன்னையையும் நாம் சொல்வதை செய்யுங்கள் என்று அவர்கள் சொன்ன வார்த்தையை அவர்களுக்கே நாம் சொல்ல வேண்டியவர்கள். அவர்கள் சொல்வது என்ன என்றால், கிறிஸ்து இயேசு என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நானும் சொல்கிறேன் என்று ஜெபியுங்கள், ஜெபமாலை சொல்லுங்க. இப்படியெல்லாம் பக்தி முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது வாழ்க்கையில் நீங்கள் இந்த எண்ணெய் காண்பீர்கள், அல்லது இந்த புதுமையை இயேசுவை கண்டடைவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நிறை வாழ்வை கண்டடைவீர்கள், நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதுதான் இன்று அவர்கள் நமக்கு விடுக்கும் செய்தியாக இருக்கிறது. ஆகவே இந்த பிறந்த நாள் நாளையாக இருந்தாலும் இன்றே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே ஆண்டவருடைய அருள்கரம் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது அதிகமாக நம்முடைய கடவுள் சொன்னதை நாம் கேட்டு செயல்படுங்கள், அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்ற ஒரு தலைப்பில் அந்த சிந்தனையை எப்படி அந்த அன்னை மரியாள் அங்கே இருந்த ஊழியர்களுக்கு சொன்னார்களோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் அவர்கள் சொல்வதையெல்லாம் நாம் செய்வோம் என்றால் அன்னை மரியாளை நிச்சயமாக நாம் ஒரு துணைவியாக அல்லது பாதுகாப்பாளராக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆகவே ஆண்டவரிடத்தில் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த நாட்களிலே விசேஷ விதமாக நிறைய செய்திகளை நான் கொண்டு வந்து, நிறைய பேப்பர்லாம் கொண்டு வந்து எழுதி ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். ஆனால் இந்த இடத்த பார்த்தது என்னுடைய மனசெல்லாம் மீண்டுமாக லூர்து அன்னையினுடைய பாதத்தில் என்னுடைய மனம் சென்று விட்டது.
ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய ஆசீரை பெற்று நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. தொடர்ந்து உங்களுடைய ஆசீரும் அருளும் உங்களோடு எப்பொழுதும் இருக்க இறைவனிடத்தில் நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஜெபிப்போம் ஒருவர் ஒருவருக்காக. ஆமென்.